தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் தகலையாய்யா இன்னைக்கான குறளை நம்ம பாப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குறள் அதிகாரம் ஆறு பொருள் செயல்வகை குரல் எண் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று பொருளல்ல வரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் ஒரு பொருட்டாக மதிக்கத்தகாதவர்களையும் மதிக்கத்தக்க பெருமை செய்வது பொருளே அல்லாமல் வேறொன்றும் இல்லை இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒருவரை ஒரு பொருளாக கூட தகாதவர்களையும் மற்றவர் முன் மதிக்க வைப்பது அவரிடம் உள்ள செல்வமும் பொருளுமே ஆகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா இனி இந்த எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்